வணக்கம். நம்ம இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கிறது பேய் கரும்பு. பேய் கரும்புக்கு கருப்பன்னு இன்னொரு பேரும் இருக்குது. பேய் கரும்புன்னு பேரை வச்சு எதுவும் தப்பாக எடுத்துக்க வேணாம். இது வந்து பேயை ஓட்டக்கூடிய கரும்பு. அதாவது அகப்பேயையும் ஓட்டும், நிஜ பேயையும் ஓட்டும். அந்த மாதிரி சிறப்புடைய கரு கரும்பு இது. காமதேவன் மன்மதனோட கையில் இருந்த கரும்பு இந்த பேய் கரும்பு தான். பேய் கரும்புன்னு சொன்னாலே எல்லாருக்கும் ஞாபகம் வருது பட்டினத்தார் தான். ஏன்னா பட்டித்தன் பட்டினத்தாருக்கு வந்து பேய் கரும்பு இனிச்ச இடத்துல தான் வந்து அவர் முக்தி அடைஞ்சாரா. திருவொற்றியூரில் வந்து பட்டினத்தார் ஊர் ஊராக சுற்றிக்கிட்டு இருந்தப்போ திருவொற்றியூரில் அவர் இருந்தப்போ பேய் கரும்பு பசங்களோட சேர்ந்து சாப்பிட்டப்போ அவருக்கு பேய் கரும்பு இனிச்சு தான். அங்கே திருவொற்றியூர்லேயே அவர் முக்தி அடைஞ்சிட்டார். லிங்கவடியில் சமாதி ஆயிட்டார். இந்த பேய் கரும்பு பார்த்தீங்கன்னா ஒரு ஆல்ரவுண்டர் மூலிகைன்னு சொல்லலாம். ஏன்னா இது வந்து ஆன்மீகத்திலையும் பயன்படுது, ம சித்த மருத்துவத்திலையும் பயன்படுது, மாந்திரிகத்திலையும் பயன்படுது. நான் பெரும்பாலும் மூலிகைகளை பற்றி சொல்கிறப்ப அந்த நெகட்டிவ் சைடு நான் சொல்ல மாட்டேன் எப்போதுமே. ஏன்னா இது நெகட்டிவ் சைடு நிறைய பயன்படுதுங்கிறதுனால இந்த மூலிகைக்கு மட்டும் சொல்கிறேன். இந்த பேய் கரும்பு பார்த்தீங்கன்னா நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. அதே நேரத்தில் இது மாந்திரிக பயன்பாடும் அதிகம் செய்கிறாங்க. இது வந்து ஆண் பெண் வசிய மூலிகை. இந்த வசிய மருந்துகளில் மற்ற மூலிகைகளோட இந்த பேய்க்கரும்போட சாரும் சேர்த்து தான் பண்ணுவாங்க. அதே நேரத்தில் இது ஆண் பெண் வசிய மூலிகை மட்டும் கிடையாது, வசிய முறிவு மூலிகையும் கூட. பேய்க்கரும்பு வந்து நார்மலாக மற்ற கரும்பு மாதிரி இனிக்காது. இப்போ கரும்புன்னு சொன்னாலே நீங்கள் ஆலக்கரும்பாகட்டும், பொங்கலுக்கு சாப்பிடக்கூடிய தீன் கரும்பாகட்டும் இனிப்பாக இருக்கும், தித்திப்பாக இருக்கும். அந்த இனிப்பு சுவை இந்த பேய்க்கரும்புல இருக்காது. பேய்க்கரும்பு லேசான கசப்பு சுவையோட கரிப்புத்தன்மை அதிகம் இருக்கும், அதிகமாக இருக்கும், உப்பு கரிக்கும். அதே மாதிரி அந்த தீன் கரும்பு இந்த இதில் அந்த அளவுக்கு சாரும் இதில் இருக்காது, கொஞ்சமாக தான் இருக்கும். பார்க்குறதுக்கு ஆலக்கரும்பு மாதிரி இருக்கும், ஆனால் ஆலக்கரும்பு அளவுக்கு கனம் இருக்காது, கனம் கொஞ்சம் கம்மி தான். ஒரு தூர் வச்சோம்னாலே நிறைய வந்துடும். இப்போ பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா கர்ப்பப்பை வீக்காக இருக்கவங்களாம் அந்த பேய் கரும்பு அப்பப்போ சாறு கொஞ்சம் குடிச்சிட்டு வந்தாங்கன்னா கர்ப்பப்பை பலமடையும். அதே மாதிரி மாட்டு மாடு கண்ணுக்குட்டி போட்ட மாடுகள் வந்து நஞ்சு கொடி வெளியேறலைனாக்கா இந்த பேய் கரும்போட தோகையை, ஒரு எங்கள் பகுதியில் தோகைன்னு சொல்லுவாங்க, சில பகுதிகளில் பேய் கரும்போட இலையை வந்து சோகைன்னு சொல்லுவாங்க. அது எப்படி எடுத்துக்கிட்டால், அதாவது அந்த கரும்போட இலையை வந்து மாட்டுக்கு திங்க கொடுத்தோம்னா நஞ்சு கொடி வெளியேறாத மாடுகள் சாப்பிட்டுச்சுனாக்கா நஞ்சு கொடி வெளியேறும். அதாவது இப்போ அது ஆன்மீகம்னு சொல்லியிருந்தோம் இல்லையா, ஆன்மீகத்தில் இதோட பயன்பாடு என்னென்னா, இப்போ நார்மலாக அந்த பேய் கரும்போட குணம் என்னென்னா காம உணர்வுகளை கட்டுப்படுத்தும். இப்போ ஆண்களாகட்டும் பெண்களாகட்டும் காம உணர்வுகள் அதிகமாக இருக்குது அப்படிங்கிறப்போ அந்த பேய் கரும்பு கொஞ்சம் கொஞ்சம் ஒரு ஒரு அடி ரெண்டு அடி கரும்பு வந்து மென்று நீங்கள் சாறு சாப்பிட்டாலும் சரி, சாறு பிழிஞ்சு ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் குடித்தாலும் சரி, அப்படி சாப்பிட்டு வந்தீங்கன்னா காம உணர்வுகள் கட்டுப்பாட்டோடு இருக்கும், நீங்கள் கண்ட்ரோலாக இருக்கலாம்.
அந்த மாதிரியான ஒரு மூலிகை தான். இப்போ வந்து ஆன்மீகத்தில் வந்து நீங்கள் வந்து ஞானம்ன்ற ஒரு திசையை நோக்கி பயணிக்கிறப்போ உங்களுக்கு மூன்று விதமான ஆசைகளை வந்து நீங்கள் கட்டுப்படுத்த வேண்டியிருக்கும். அதாவது மண்ணாசை, பொன்னாசை, பெண்ணாசை, இதுகளை துறந்தா தான் நீங்கள் வந்து முக்திங்கிற ஒரு நிலைக்கு போக முடியும், ஞானங்கிற ஒரு இடத்தை அடைய முடியும். அந்த மாதிரியான திசையை நோக்கி பயணிக்கக்கூடியவர்கள் வந்து இந்த பேய்க்கரும்பை பயன்படுத்தலாம். ஏன் சொல்கிறேன்னா, இப்போ ஆன்மீகத்தில் இருக்கிறீங்க, நீங்கள் வந்து குண்டலினியை எழுப்பணும் அப்படின்னு நினச்சி பண்ணுறீங்கன்னா சரியான வழிகாட்டுதலோட குண்டலினியை வெளியே கொண்டு வர்றதா நல்லது. உங்களுக்கு சரியான குரு இல்லை அப்படின்னாக்கா திசை மாறி போகும். குண்டலினி வெளியே கிளம்புறப்ப காம உணர்வுகள் கண்ணா பின்னான்னு வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அந்த மாதிரி இது பண்ணுறவங்க முதல்ல குண்டலினி மேலே எழும்புறப்போ உங்களுக்கு வந்து பாஸ்பரஸ் தேவைப்படும். அப்படிங்கிறப்ப அந்த கா காயக்கற்ப மூலிகைகள் வந்து அதிகமாக பயன்படுத்த வேண்டியிருக்கும். பாஸ்பரஸ் உள்ளது வந்து காயக்கல்ப மூலிகைகள், அந்த இருபது மூலிகைகளுமே பாஸ்பரஸ் வந்து அதிகம். அதே மாதிரி இப்போ காம உணர்வுகள் அதிகமாக மிகுதியாகிறப்போ இந்த பேய் கரும்பு சாப்பிட்டு வந்தீங்கன்னா கண்ட்ரோலாக இருக்கலாம். நீங்கள் நினச்ச திசையை நோக்கி கரெக்டாக குண்டலினி மேலே கொண்டு போக முடியும். அதுக்கு வந்து இந்த பேய்க்கரும்பு பயன்படுது. அப்புறம் நான் ஆரம்பத்தில் இந்த அகப்பேயை ஓட்டுன்னு சொன்னேன் இல்லையா, அதுதான் அந்த நம்ம அகத்தில் உள்ள அந்த மூன்று விதமான ஆசையை போக்கக்கூடியது இந்த பேய்க்கரும்பு. அதுக்காக வந்து ஒரு தடவை சாப்பிட்டா அந்த மாதிரி ஆயிடுவோமோ, சாமியார் ஆயிடுவோமோன்னு இந்த குடும்ப வாழ்க்கையில் இருக்கவங்க நினைக்க வேணாம். ஒரு தடவைக்கெல்லாம் ஒன்றும் பண்ணாது. நான்லாம் ரெண்டு மூணு தடவை சாப்பிட்ருக்கேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது எப்படின்னா அந்த குடும்ப வாழ்க்கையிலே இருப்பீங்க. இப்போ நீங்கள் படிமாத்தாங்க குடும்பம், ஒரு பூசாரியாக வர்றதுக்கான தகுதி உங்களுக்கு வந்துருச்சு. உங்கள் தப்பாவோ தாத்தா பூசாரியாக இருக்காங்க. அடுத்த ஜென்ரேஷன் நீங்கள் வந்து உங்களை வந்து உங்கள் கும்பிடக்கூடிய தெய்வம் வந்து உங்களை செலக்ட் பண்ணுது. பூசாரியாக போக போகிறீங்கன்னா அப்படி உங்களை செலக்ட் ஆகி உங்கள் சாமி உங்களை நெருங்கி வர்ற டயத்தில் பார்த்தீங்கன்னா நீங்கள் செலக்ட் ஆகிருக்கீங்க, அடுத்து வந்து குறி சொல்கிற அளவுக்கு தகுதியாக போகிறீங்கன்னா அந்த மாதிரி நேரங்களில் உங்களுக்கு காம உணர்வுகள் இந்த மாதிரியெல்லாம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அப்போ அதை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு இந்த பேய்க்கரும்பு மூலிகையை பயன்படுத்திக்க முடியும். பேய்க்கரும்பு சாறு கொஞ்சம் கொஞ்சம் குடிச்சிங்கன்னா கண்ட்ரோலாக இருப்பீங்க. அப்புறம் நிஜப்பேயையும் ஓட்டணும்னு ஒரு வார்த்தை சொல்லியிருந்தேன் இல்லையா, அதுக்கான விளக்கத்தை நான் இப்போ சொல்கிறேன். இந்த பேய்க்கரும்பு மூலிகை எப்படின்னா, ஒரு சில வீடுகளில் வந்து அதாவது ஆத்மாக்களோட தொந்தரவுகள் இந்த மாதிரி பிரச்சனைகள் தெரியும். அது எல்லா இடத்துலையும் இருக்காது. குலை உண்டவங்களோ இல்லை துருமரணம் ஏதோ ஏற்படுது, அந்த மாதிரியான இல்லங்களில் வந்து அந்த ஆன்மாக்களோட தொந்தரவுகள் கொஞ்சம் இருக்கும். அந்த மாதிரி வீடுகளில் நம்ம வசிக்கணும் அப்படிங்கிற பட்சத்தில் இந்த பேய்க்கரும்பை வந்து அங்கே அந்த மனையில் வீட்டுக்கு முன்னாடியோ இல்லை அக்கம் எங்கிட்ட இடம் இருக்கோ அந்த இடத்துல அந்த மனையில் நட்டு வச்சு வளர்த்திங்கன்னா பேய்க்கரும்பு வளர வளர உங்களோட பிரச்சனைகள் ஒழியும். அதனால தான் நிஜ பேயை ஓட்டுன்னு சொன்னேன். நிறைய பேருக்கு வந்து பேய்க்கரும்பு வீட்டில் வளர்க்கலாமா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் இருக்குது.
நிறைய பேர் பார்த்தீங்கன்னா பேய்க்கரும்பு அப்படின்ட்டு பேரை வச்சு தப்பாக நினச்சிக்க வீடுகளில் வளர்க்குறதெல்லாம் நிறுத்திக்கிட்டாங்க. இப்போ பேய்க்கரும்பு அரிதாக தான் இருக்குது. பேய்க்கரும்பு வீட்டில் வளர்க்கலாம்னா கண்டிப்பாக வளர்க்கலாம், ஒரு பிரச்சனையும் கிடையாது. இந்த மாதிரி மூலிகைகள் பாதுகாக்கப்பட வேண்டிய மூலிகைகள் தான். பேய்க்கரும்பு சும்மா ஒரு ஒரு அடி ரெண்டு அடி வெட்டி வச்சு ஊனிங்கனாலே புதுசாக கன்றுகள் உருவாக்கிக்கிறோம். அந்த மொழிக்கு மொழின்னு சொல்லுவாங்களே கரும்பில், அந்த பகுதியை மட்டும் நட்டாவே கூட போதும், புதிய கன்றுகள் வந்துடும். கண்டிப்பாக வந்து பேய்க்கரும்பு வீட்டுக்கு வீடு வளர்க்கலாம், அது ஒன்றும் தப்பு இல்லை. இந்த மாதிரி மூலிகைகள் பாதுகாக்கப்படணும். இப்போ நிறைய பேர் தப்பாக நினச்சிட்டு பேய் அப்படின்னு பேர் அந்த பேர்லேயே வருதுன்னு நினச்சிட்டு யாருமே இந்த மூலிகையை வளர்க்கலை. அதனால் இப்போ அரிதாக ஒரு சிலர்கிட்ட தான் இருக்குது. இப்போ எனக்கு வந்து என்னோடய நண்பர்கிட்டேருந்து கிடச்சிது. அப்புறம் நானும் நட்டு எங்கள் வீட்டில் வச்சுட்டு, வீட்டிலன்னா வீட்டிலேருந்து கொஞ்சம் ஒதுக்கியே தான் வச்சுருந்தேன். அப்புறம் என்னோடய ஆன்மீக நண்பர் ஒருத்தருக்கும் கொடுத்தேன். ஏன்னா அவர்கிட்ட நிறைய பேர் குறி கேட்டு இது மாதிரி வருவாங்க. அப்போ அதில் ஒரு சிலருக்கு ஏதாவது வீட்டில் பிரச்சனைகள் இந்த மாதிரி இருந்ததுன்னா அவங்களுக்கு பயன்படுமே அப்படிங்கிறதுக்காக அவர்கிட்ட கொடுத்தேன். இதை வச்சு வளங்க, உங்களுக்கு பின்னாடி யூஸ் ஆகும் அப்படின்ட்டு கொடுத்துட்டு வந்தேன். இப்போ எங்கள் வீட்டில் இருக்கு இப்போ இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இல்லை. ஏன்னா நிறைய பேர் இப்போ பார்த்ததும் இது கிடைக்குமா அப்படின்னு கமெண்ட் போடுவீங்க, அதுக்காக தான் சொல்கிறேன். இப்போ எனக்கிட்ட இருந்தது ஒரு மாதம் முன்னாடி மாட்டை விட்டு மேய்ச்சிட்டாங்க. இந்த வீடியோ வந்து ஒரு ரெண்டு மாதம் முன்னாடியே எடுத்து வச்சது. மாட்டை விட்டு மேய்ச்சி மிதித்து பட்டு போச்சு. இப்போ மறுபடியும் வைக்கணும். எனக்கிட்ட நண்பர்கள் சர்க்கிளில் ரெண்டு பேர்கிட்ட இருக்குங்கிறதுனால எனக்கு பிரச்சனை இல்லை, அவங்கள்ட்டேருந்து வாங்கி நான் நட்டுருவேன் மறுபடியும். ஏன்னா நம்மளுக்கு விஷயங்கள் ஏதாவது வச்சுருந்தோம்னா தானே அதில் மாட்டை விடுவாங்க, ஆட்டை விடுவாங்க. போன வாரம் பார்த்தா ஆடாதோடையில் ஆட்டை கட்டியிருந்தாங்க. அதை சுற்றி வேறு சில மூலிகைகள் கூட வச்சுருந்தேன். அப்புறம் ஆட்டை அவுத்து விட்டு வந்தேன். இப்போ ஆடு கழியுதுன்னு திருநீர் போட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி தான் இருக்குது. அதனால் இந்த பேய்க்கரும்பை வந்து கண்டிப்பாக வளர்க்கலாம். பெரும்பாலும் மாந்திரிகர்கள் தான் அந்த மூலிகையை தேடி திரியிறாங்க. நம்ம அந்த மாதிரி நபர்களுக்கு கொடுக்குறதும் இல்லை. அந்த சைடு நம்ம நெகட்டிவ் சைடு நம்ம பார்க்குறது கிடையாது, பாசிட்டிவ் சைடு மட்டுமே நம்புவோம். அந்த மாதிரியான நபர் தான் நம்ம. அடுத்தடுத்த காணொலியில் நம்ம பலவிதமான மூலிகைகள் மரங்களை பற்றி பார்க்கலாம். நம்மளோட காணொலி பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.